அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரம்ஜான் பண்டிகைக்கு அனைத்து உறவுகளுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் வழியிலே இந்த 30 நாள் நோன்பு மாதமாக அமைந்திருக்கிறது. பல தகவல்களை, பல விஷயங்களை GMB Mayavaram Vasanai YouTube சேனலில் நான் பதிவிறக்கம் செய்கிறேன். 2250 பேர் வந்து வாட்ஸ்அப்ல குரூப்ல இருக்கிறீங்க. கடந்த 4-5 வருஷமா பல நண்பர்களை நம்பி, பல யூடியூப் சேனல் உறவுகளை நம்பி, பல பாடல்கள் எழுதி இசையமைச்சு பாடி பல கவிஞர்களை பல பாடகர்களை அறிமுகப்படுத்தி எனக்கு வருமானம் வர நேரத்துல 7000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி 60,000 பேர் லைக் பண்ணி 1,00,000 பேருக்கு மேல வியூவர்ஸ் வந்து அதுல விளம்பரங்கள்லாம் வந்து மானிடேஷன்லாம் ஆகி டாலர்லாம் வர ஆரம்பிச்சு அந்த நேரத்துல என்னோட சேனல் வந்து முடங்கி போச்சுன்னா உங்களுக்கு வருத்தமா இல்லையா? என் நண்பர்கள் தானே நீங்க. உண்மையாவே 45 வருடம் திரைப்படத்துறையிலையும் பொது வாழ்க்கையிலையும் உறவுகள்கிட்டையும் உள்ளங்கள்கிட்டையும் தேடி தேடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி 4-5 சேனல் ஆரம்பிச்சு அத்தனை சேனல்களும் முடக்கப்பட்டு, அது எனது தவறா இல்ல எனது அறியாமையின் தவறா, நான் போட்ட வீடியோக்கள் தவறா இது எனக்கு புரிய முடியல. இருந்தாலும் மீண்டும் என்னோட முயற்சியை அப்படியே விட்டுடாம GMB Mayavaram Vasanai என்ற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு முறை சோதிக்கலாம், மறுமுறை மன்னிக்கலாம். ஆனா காலம் ஃபுல்லா என்னை திருடிக்கிட்டே திருடிக்கிட்டே என்னையே உழுது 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 நோக வச்சா எந்த வகையில நான் எனது நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். என்னோட வண்டியை திருடுனாங்க, என் வீட்டுல நகையை திருடுனாங்க, என் செல்போனை திருடுனாங்க, என் பாட்டை திருடுனாங்க, என் கவிதையை திருடுனாங்க, என்னோட ராகத்தை திருடுனாங்க, என்னோட கதையை திருடுனாங்க, என்னோட சீனை திருடுனாங்க, என்னோட காமெடியை திருடுனாங்க. ஒரு நண்பர்கிட்ட போய் கேட்கிறேன், நீ என்ன இளையராஜா மாதிரி காப்புரிமை கேட்கிற, நீ எழுதி கொடுத்த ரெக்கார்ட் பண்ணி கொடுத்த நான் செலவு பண்ண அதோட முடிஞ்சிருச்சு, அதுக்கு காப்பிரைட் வந்தா நான் என்ன பண்ண முடியும்ட்டு ஒரு நண்பர் கேட்கிறாரு. உன்னோட குணம் சரியில்லை, உன்னோட வாய் சரியில்லை, உன்னோட பேச்சு சரியில்லைன்னு பல பேர் என்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா பொய் சொல்றாங்க. ஏங்க, 45 வருஷமா திரைப்படத்துல ஜாம்பவான்ல இருந்து அடிமட்டத்துல இருக்கவங்க வரைக்கும் நான் பார்த்து பழகி சந்தோஷப்பட்டு அவங்க கிட்ட நன்மை செஞ்சு அவங்க எனக்கு நன்மை செஞ்சு இவ்வளவு காலம் உயர்ந்திருக்கேன். எத்தனை துன்பங்கள் நான் படல, எத்தனை சாதனை நான் படைக்கல.
காதல்னா அப்படியே என்ன மாதிரி அனுபவிச்சவனும் கிடையாது, என்ன மாதிரி வாழ்ந்தவனும் கிடையாது, என்னோட வழுக்கி விழுந்தவனும் கிடையாதுங்க. அந்த காதலுக்காக என்னோட கைவிரலையே வெட்டி வாழ்த்து மடல் வரைஞ்சி கொடுத்தவன் தான் இந்த அப்துல்லா. இதையெல்லாம் உங்களுக்கு புதுசா தெரியும். ஆனா என்னோட சாதனையை பார்த்தாதான் தெரியும். எத்தனை நண்பர்கள் கூட நான் இனிமையோடு பழகி, அன்போட பழகி, ஆதரவா பழகி என்னோட இசையை நான் வந்து பல மேடைகள்லையும் பல கச்சேரிகள்லையும் பல கவிதையாவும் பல சிறுகதையாவும் பல உண்மையிலே என்கிட்ட நேசிக்கிற நண்பர்களா இருந்தா தயவு செய்து, நான் வழுக்கி விழுந்தேன், நான் வந்து சறுக்கி விழுந்தேன், ஆனா நான் வந்து சந்திக்காத மனிதர்களே கிடையாது. பலர் என்னை தடுப்பாங்க, பலர் என்னை வெறுப்பாங்க, பலர் என்னை வந்து சோதிப்பாங்க, ஏன் தண்டனையும் தருவாங்க. அதையெல்லாம் மீறி தான் இந்த யூடியூப் சேனல்ல அனைத்து விஷயங்களையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த GMB Mayavaram வாசனைங்கிற சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எத்தனையோ சேனல்களை, எத்தனையோ பாடல்களை, எத்தனையோ காட்சிகளை வந்து பொழுதரைக்கும் உக்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வெக்கமா இருக்குங்க. சில பேர் என்னை வந்து கேவலமா நினைக்கிறாங்க. ஒரு 10 பேர் இருக்கிற நண்பர்கள்ட்ட நான் போய், வணக்கண்ணே, என்னோட சேனல் முடங்கி போயிடுச்சு, என்னோட சேனல் கொஞ்சம் புதுசா ஆரம்பிச்சிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னா அவங்க என்ன மேலையும் கீழையும் பார்த்து அப்படியே விலகி போறாங்க. அது எனக்கு புரியல. உங்ககிட்ட காசு கேட்டு வரனா, இல்ல பணம் கேட்டு வரனா, இல்ல டீ வாங்கி கொடுங்க, இல்ல காப்பி வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்க அப்படின்லாம் நான் கேட்கிறேனா? அந்த காலங்கள்லாம் முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பேன், நீங்க எனக்கு உதவி பண்ணிருப்பீங்க. நன்றிக்காக, நட்புக்காக, ஒரு மனிதனோட உழைப்பு வந்து வீணாயிடுச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தயவு செய்து என்னை வளர்த்து விடுங்க. தயவு செய்து என்னோட முயற்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. சினிமா துறையில இத்தனை வருஷம், இத்தனை டைரக்டர், இத்தனை ப்ரொடியூசர், இத்தனை கதாநாயகன், இத்தனை வில்லன்கள்ட்ட எவ்வளவு கதைகளை சொல்லி, எவ்வளவு பாடல்களை சொல்லி, எத்தனை மியூசிக் டைரக்டர் பாடி காட்டி அதையெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. அதை அப்படியே மறந்துடக்கூடாது, அதை அப்படியே மறைஞ்சிடக்கூடாதுன்னு தான் பல பாடல்களை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி, பல பாடல்களை ஆல்பமா வெளியிட்டு பல பேர்கிட்ட நான் வந்து நல்ல பேர் வாங்கியிருக்கேன். என்னோட பாடலை கேட்கிற நண்பர்கள் எல்லாம் உண்மையிலேயே அப்துல்லா இது நீ எழுதுனதா, நீ பாடுனதா, நீ மியூசிக் பண்றதா, உன்னோட டியூனான்னு கேட்கறாங்க. ஆனா கேக்குறீங்க, ஆனா அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நான் அனுப்புற மெசேஜ் எல்லாம் புளுடிக்கு விழுந்துச்சு. அப்ப நீங்க வீடியோ பாக்குறீங்களா? இப்போ வீடியோ பார்த்தா எனக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் அனுப்புற லிங்க ஆங்கில எழுத்தை தொடணும். ஆங்கில எழுத்து தொடும்போது வீடியோ ஓபன் ஆகும். அப்ப அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தணும், அதுக்கப்புறம் பெல் பட்டனை அழுத்தணும், அதுக்கப்புறம் ஆல் பெல் பட்டனை அழுத்தணும். அதன் பிறகு நீங்க சின்னதா ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். எவ்வளவு வேஸ்ட் பண்றீங்க, எவ்வளவு நேரங்களை வந்து வெட்டியா நின்னு மற்ற நியாயங்களை பேசுறீங்க. ஒரு மனிதன் சாதாரண கிராமத்துல பிறந்து டி ராஜேந்தர பழக்கமாகி அவர்கிட்ட இருக்கிற திறமை மாதிரி நம்ம கிட்டயும் திறமை இருக்குன்னு நம்பி படிக்காத ஒரு கவிஞனாக சென்னைக்கு வந்து 45 வருஷம் திரைப்படத்துறையில பெரிய பெரிய ஜாம்பவான், பெரிய பெரிய வெற்றி படங்களை ஒர்க் பண்ணி 15, 20, 100 நாள் அவார்டை நான் வாங்கியிருக்கேன். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் என்னை பாராட்டி பட்டம் அளிச்சிருக்காங்க. நான் வாங்காத பரிசே கிடையாது. அத்தனை பேரும் பல விதங்களை பல நேரங்களை எனக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட தெரியப்படுத்துறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்றவனோட உழைப்பை திருடி, மற்றவனோட திறமையை திருடி ஒருத்தன் வாழுறானா அந்த வாழ்க்கை தேவையா? அந்த வாழ்க்கை அவனுக்கு நிரந்தரமானதா? நிரந்தரமே இல்லைங்க. நான் பல பேரை பார்த்துட்டேன். பல பேருக்கு சைக்கிள்ல மிதிச்சு போய் நான் வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். பல பேருக்கு நான் அறிவுரை சொல்லி அவங்கள வளர்த்து விட்டுருக்கேன். இன்னமும் நான் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னால முடிஞ்ச தொண்டு நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது உங்களுக்கெல்லாம் புரியாது. ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டாரு, ஒரு இயக்குனர், ஒரு ஹீரோயினி, ஒரு கதாநாயகி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பேசினா அதெல்லாம் புரியும். நான் காதல் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அந்த காதல் தான் என்னை இந்த அளவுக்கு கவிஞனா மாத்துனதுங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுங்க. அதோடு மட்டும் இல்ல, இப்ப நிறைய சேனல்கள்ல, நிறைய நியூஸ்ல, நிறைய பேப்பர்ல வெறும் கன்றாவியும் கருமாதியும் அடடடடா சொல்லி மாளாத பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. இந்த சாராய கடையை மூடவே முடியாதா? தயவு செய்து அரசாங்கமே சாராய கடையை மூடுங்க. அந்த சாராயத்துல இப்போ ஒரு பொண்ணு இறந்துட்டா. ஒரு படிக்கிற பொண்ணு நண்பர் கூட சேர்ந்து அளவுக்கு மீறி சாராயத்தை குடிச்சு ஒரு பொணமா இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா? என் ஊரு கிராமத்துல மயிலாடுதுறை 2 பேரை வெட்டி சாய்ச்சிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா? ஏன் புரிய மாட்டேங்குது? எதனால புரிய மாட்டேங்குது? இந்த சாராயம் வித்து அதுல வர காசுலதான் அரசாங்கம் நடத்தணும்னா அது கேவலமா இல்லையா? இது பாத்தீங்கன்னா சில ஊர்களை கல்லு கடை வச்சிருக்காங்க, கல்லு இறக்குறாங்க, பல இடத்துல கல்லு குடிக்கிறாங்க. அதனால எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு மரணமும் ஏற்பட்டதே இல்லை. ஆனா சாராயத்துல அடுத்து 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 பல மரணங்கள், பல இறப்புகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு 10 லட்சமோ 20 லட்சமோ அல்லது 5 லட்சமே கொடுத்துறீங்க. அவங்களோட பாவம் அவங்கள சும்மா விடுமா? தயவு செய்து அரசாங்கம் பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. இல்லைன்னா என்ன மாதிரி உள்ள மனிதர்கள்லாம் பல விஷயங்களை பேச தோணும். அப்படி பேசும்போதெல்லாம் உங்களுக்கு எரியுது. நாங்கெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க பொறுமையா இருக்கணும், ஊமையா இருக்கணும். நடக்கிற கொடுமைகளும் அக்கிரமங்களையும் பார்த்து நாங்க வந்து சழிச்சு போகணும், எல்லாத்தையும் சமாளிச்சு போகணும். இன்னைக்கு அவங்க வீட்டுல நடக்கிற விஷயம் நம்ம வீட்டுல நடந்துருமாங்கிற பயம் இருக்கு. அவங்க வீட்டுல இருக்க கொடுமை, அங்க நடக்கிற வன்கொடுமை நம்ம வீட்டுல நடந்துருமான்னு பயமா இருக்கு. தயவு செய்து அரசாங்கமே கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இருக்கின்ற காலத்துல நம்ம சமுதாயம் சிறந்த முறையில வாழ்வதற்கு வழிகாட்டுங்க. தாழ்மையுடன் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது வேண்டுகோள். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தயவு செய்து உறவுகளே, என்ன நண்பனா ஏத்துக்குங்க.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது.